Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் வெள்ளத்தை தடுத்து நிறுத்திய மகா பெரியவாளின் தண்டத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பரமாச்சாரியா கர்நாடக சுற்றுப்பயணத்தில் ஒரு நதியில் நீராட விழைந்தார். அது மழைக்காலம். வெள்ளம் பெருக்கெடுத்தோடியது. கரைகள் கரடுமுரடான பாறைகளால் ஆனது. அதை கண்டு போக வேண்டாம் என பலர் தடுத்தனர். யார் பேச்சையும் கேளாமல் நதிக்கரையில் இறங்கினார் பெரியவா. சிறிது நேரம் தன் தண்டத்துக்கு நீராட்டினார். சுவாமி அபிஷேகம் போல் அவர் அதை செய்தார். தவ முனிவர்கள் வைத்திருக்கும் தண்டு அவர்களின் தவ பெருமைக்கு சான்று. மறந்தும் கூட அத்தண்டை கீழே வைக்க மாட்டார்கள். தூங்கும்போது கூட தம் தலைக்கு மேல் வணக்கமாக வைத்துக் கொள்வார்கள். நமக்கு முனிவர் கடவுள், முனிவருக்கு அவர் தண்டம்தான் கடவுள். திருமடத்தில் பிறர் அபிஷேகம் செய்யும் போது கூட கையிலேயே தண்டத்தை வைத்துக்கொண்டு தானும் தண்டுமாகவே இருக்கும் திருமஞ்சன படங்கள் பல உண்டு. வெள்ளம் பெருக்கோடி வருவதையும் கண்டு கொள்ளாமல் இடுப்பளவுக்கு ஆழத்திற்கு இறங்கிவிட்டார் பெரியவா. வடக்கு பார்த்து தண்டத்தோடு வணங்கினார். ஆற்று வெள்ளம் ஏறி வரும் பகுதியில் தண்டத்தை வைத்தார். நீர் அதை இழுத்து கொண்டும் போகவில்லை, வெள்ளம் சீறிக்கொண்டு வரவும் இல்லை. நீராடும் வரை தண்டு அப்படியே இருந்தது. நீராடி புது ஆடை அணிந்து விபூதி தரித்த பின்தான் தண்டத்தை எடுத்தார் பெரியவா. திடும் என்று நின்றிருந்த வெள்ளம் பெருகியது. சித்துக்கள் செய்ய முடிந்தாலும் செய்வதால் தவப்பயன் குறையும் என்ற எண்ணம் கொண்டவர் பரமாச்சாரியா. அவர் செய்து காட்டியது அவர் தவப்பயனே. தண்டா அந்த வெள்ளத்தை தடுத்தது, அதில் அமர்ந்திருந்த பரமாச்சாரியாரின் தவம்தான் தடுத்தது. சித்தம் சிவமானால் செய்தனவே தவமாக்கும் அத்தன் என்ற திருவாசகம் நம் நினைவுக்கு வரும். இது போல மகா பெரியவாவின் மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.